ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இந்நன்னாளில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கூற இரவிலிருந்தே காத்து கொண்டிருக்கின்றேன். எழுந்து விட்டாயா தங்கமே? எழுந்து என் பதிவு உன் கண்களில் பட்டு விட்டதா? அப்படியென்றால் இதை முழுமையாக கேட்டுவிடு. நீண்ட நேரம் இப்பதிவு உன் கண்களில் படாது, சிறிது நேரமே படும். அதற்குள் எப்படியாவது கேட்டுவிடு. நீ விரும்பி ஏங்கினதை உன் கையில் நான் கொடுக்கிறேன் தங்கமே. உனக்கு கொடுத்ததை சில நேரங்களில் இழக்க வைத்தும் விடுவேன். ஆனால் இழந்ததை மீண்டும் தேட வைப்பேன். அந்த தேடலில் உனக்கு உண்மையான தெளிவை உண்டாக்குவேன். அதன் பின் கொடுத்ததை நான் நிரந்தரமாக நிலைக்க வைப்பேன். இதன் அர்த்தம் உன் வாழ்க்கையில் புரிந்தால் நீ என்னை முழுமையாக அறிவாய், என் அருளை உணர்வாய். என்னை உணர்ந்த என் பிள்ளை என்மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது இதை உணராத பிள்ளை என்னிடம் வாதாடும். அதையும் பொறுத்து கொண்டு அந்த தகுதியை உனக்கு தரும் வரை உன்னிடம் கொஞ்சம் விளையாடி பார்ப்பேன். என்னை நீ திட்டினாலும் என் பிள்ளைதான், என்னை நீ திட்டாவிட்டாலும் என்னுடைய பிள்ளைதான். என் பிள்ளைக்கு எது நன்மையோ அதைத்தான் நான் செய்வேன். இது உன் அப்பா முருகனின் சத்திய வாக்கு. நம்பிக்கை இல்லாமல் சந்தேகம் கொண்ட பிள்ளை என்னுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற முடியாது. என் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் என் அருள் முழுமையாக உன்னிடம் வந்தடையும். பிறவி என்ற பயணம் உன்னை சோதிக்கவும் ஆன்மாவை சுத்திகரிக்கவும் அமைக்கப்பட்டுள்ளது. இன்பம், துன்பம், ஏமாற்றம், பொறாமை என நீ சந்திக்கும் அனைத்தும் உன்னை வாட்டுவதற்காக அல்ல, உன் மனதை வலுவாக்கவும் ஆன்மாவை உயர்த்தவும் வந்தவைதான். உலக ஆசைகள் உன்னிடம் வந்து போகும் அலைகள் மாதிரிதான். ஆனால் நீ உன் உள்ளத்தில் நான் யார், என்னுடைய பயணத்தின் நோக்கம் என என்று ஆராய்ந்தால் பிறவியின் உண்மை அர்த்தத்தை காண்பாய். என் தங்கமே, மனிதனுக்கு கிடைத்த பெரிய வரம் என்ன தெரியுமா? அவன் தனது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் சக்தி. மற்ற உயிர்கள் தங்கள் வழக்கத்தை மட்டுமே பின்பற்றுகின்றன. ஆனால் மனிதன் மட்டும்தான் கர்மத்தை மீறி பக்தியாலும் ஞானத்தாலும் மோட்சம் அடைய முடியும். இந்த உண்மையை உணர்ந்தவன் இனி பாவப்பட்டவன் அல்ல, உலகிலேயே உயர்ந்தவனாகின்றான். என் பிள்ளையான நீயும் உலக வாழ்க்கையில் உயர்ந்தவன்தான்.
உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். நல்ல செய்திகள் அடுத்தடுத்தாக உன்னை தேடி வரப்போகின்றது. ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். உன் முன்னேற்றத்திற்காக நான் எப்படியும் யாருடைய வடிவில் வேண்டுமானாலும் வந்து உனக்கு துணை நிற்பேன். எந்த விதத்தில் உனக்கு உதவ முடியும் என சிந்தித்து கொண்டே இருக்கின்றேன். உன் உழைப்பு ஒரு நாளும் வீணாகாது. ஒரு நாள் யாரோ ஒருவரின் கரம் மூலமாக உன்னை முன்னேற்றி நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தருவேன். என்னை நம்பு, நான் எப்பொழுதும் உன்னுடன் இருக்கின்றேன். அதை இன்றே நீ உணர்வாய். முருகன் அருளால் உன் வாழ்வு உயர்ச்சி பெறும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.